வணக்கம் மக்களே, நம்முடைய இன்று ஒரு தகவல் யூடியூப் சேனல்ல நம்ம வருஷா வருஷம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய அட்சய திருதியை நன்னாள் தான் இப்போ வரப்போகுது. ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதி நமக்கு வரக்கூடிய நாள் வந்து அக்ஷய திருதியை. சரி, என்னோட சேனல் ஆரம்பிச்சு இந்த மூணு மாசத்துல வரக்கூடிய இது வந்து இதுதான் முதல் பதிவு. நிறைய கடன் சம்மந்தப்பட்டதை நிறைய போட்டிருக்கேன், நிறைய பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அக்ஷய திருதியை பற்றி நான் போடுறேன், எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல. நிறைய பேர் வந்து அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம சேனல் நம்மளோட ரசிகர்களுக்காகவும் நம்ம மக்களுக்காகவும் நான் சொல்லக்கூடியது வந்து என்னோட வியூவில் நான் பார்க்கறது என்ன, அக்ஷய திருதியைனா என்னன்றதை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். அக்ஷயம்னா இது வந்து நம்ம மகாபாரத கதையோட வந்து தொடர்பு பட்டது. அக்ஷய பாத்திரம் வந்து இவங்க வனவாசம் போனாங்க இல்லையா, நம்ம வந்து பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போனப்ப அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணாருன்னா ஒரு அக்ஷய பாத்திரத்தை தந்தார். நம்மளோட புராணங்கள்ல அந்த அக்ஷய திருதியை கொடு வந்த நாள் வந்து அந்த பாத்திரம் நிறைய இருக்குது இதுக்கு புராணங்கள்ல. ஆனா எல்லாமே வந்து தொடர்பு படுத்தப்பட்டோம்னா உண்மையா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பா பாத்திரத்தை நமக்கு கொடுத்தாரு கிருஷ்ணரு. அதுல வந்து அல்ல அல்ல சாதம் வந்துகிட்டே இருக்கும், பொருள் குறையவே குறையாது. அதனாலதான் அந்த அக்ஷய பாத்திரம்னு பேரு. அதுக்கு வந்த நாள் தான் அக்ஷய திருதியன்றாங்க. சரி, அக்ஷய திருதியன்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம பொண்ணு பொருள் வாங்கி சேர்த்தா நமக்கு பன்மடங்கு பெருகும்ன்ட்டு. கரெக்ட். நாம் அந்த அன்றைய தினத்துல நாம என்ன பொருள் வாங்குறோமோ அது பெருகும் தான். ஆனா அது எப்ப பெருகும்? அதை நாம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது மட்டுமே தான் மகாலட்சுமி நமக்கு அதை நிரந்தரமாக்க வழி செய்வாள். இதுதான் வந்து அதோட தாத்பரியம். எல்லாருமே வந்து என்னென்ன பொருள் வாங்கலாம், அதை வாங்கலாம், இதை வாங்கலாம். நான் சொல்லுவா, இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. அவங்க அட்சய திருதியை கும்பிட்டாலும் பணம் வரும், கும்பிட்டாலும் பணம் வரும். ஆனா இல்லாதவங்களுக்கு வழிபாடு ஒண்ணுதான் நமக்கு தீர்வு. என்ன வழிபாடு? மகாலட்சுமி வழிபாடு. ஸோ இதுக்கு வந்து ஒரு கதையே இருக்கு. ஏன் தானம் பண்ணணுன்றதுக்கு இந்த கதை தான். ஒரு தடவை ஆதிசங்கரர் ஒரு பிச்சை எடுக்கும்போது ஒரு வீட்டிற்கு போறாரு. அந்த வீட்டுல ரெண்டு வயதான தம்பதிகள் இருக்காங்க. இவர் வந்து பகவதே திக்ஷா தேகின்னும் போது அவங்கள்ட்ட என்னடா பண்றது, நம்மளே ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோமே, நம்ம கிட்ட இருக்கிறது இந்த ஒரு நெல்லிக்காய், அது கூட நல்லா இல்லையே, நல்லா இருக்கிற பொருளை தானே கொடுக்கணும், இந்த பொருளை கொடுத்தா எப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்துக்கிட்டு, சரி நம்மளை நம்பி கேட்கறாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது, இருக்கிறத கொடுப்போம் அப்படின்ற நல்ல எண்ணத்துலயும் நல்ல தங்கமான குணமும் தங்கமான மனமும் இருந்ததுனால அந்த நெல்லிக்கனியை கொடுக்குறாரு. ஒரே ஆதிசங்கர் என்ன பண்றாரு, இந்த நல்ல தங்கமான குணமுடையவங்களுக்கும் தங்கமான எண்ணம் இருக்கிறவங்களுக்கும் மகாலட்சுமி தாயே உன்னுடைய கடைக்கண் பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த நாள்ல இவரு ஒரு ஸ்தோத்திரம் பாடுறாரு. அதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி அந்த அந்தணர்களுக்கு ஆஹ் தம்பதியர்களுக்கு வந்து தங்க நெல்லிக்கனியை பொழிந்ததாக வரலாறு சொல்லப்படுது. ஸோ கனகதாரா ஸ்தோத்திரம் வந்த நாளும் அதுதான், ஆஹ் பஞ்சபாத்திரம் ப- அட்சய பாத்திரம் பஞ்சபாத்திரம் கொடுத்த நாளும் அதுதான். ஸோ இப்போ இது இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்க, நமக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற ஏழை மக்களை உங்க உங்களால் நீங்க நாள் நாள்தோறும் நீங்க பார்க்க முடியும். அவங்களுக்கு உங்களால முடிஞ்சது என்ன, ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க, இல்லையா அவங்களுக்கு என்ன ஒரு உணவுப் பொருள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த வயதான தம்பதிகள் கொடுத்த அந்த ஒரு நெல்லிக்கனி தான் அவங்களுக்கு தங்க நெல்லிக்கனியா மாறுச்சு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வாங்குறது அட்சய திருதியை கிடையாது. நீங்க என்ன பொருள் தானமா கொடுக்குறீங்களோ அதை வச்சு தான் உங்களுடைய பொருளாதார நிலை வளரும். இதுதான் வந்து அக்ஷய திருதியை நான் பார்க்கறது. ஓகேங்களா? நான் அன்னைக்கு அந்த என்ன அன்றைய தினம் என்ன பண்ணுவேன்னா, ஆஹ் நான் சாப்பாடு சாப்பிடும்போது அங்கே சாப்பிட்றவங்களுக்கு எப்படியாவது ரெண்டு மூணு பேர் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்றோம்னா டின்னர் சாப்பிடும்போது வெளியில ஹோட்டல் சா அவங்களுக்கு அந்த பொருள் வாங்கி கொடுத்துருவேன், சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். சரி, இப்போ நமக்கு மலர் வழிபாட்டுக்கு என்ன, அம்பாளுக்கு மிகவும் பிடிச்ச வெள்ளை நிற மலர், தாமரை மலர். அன்னைக்கு தாமரை மலர் கேட்கவே வேணாம். நார்மலாவே பத்து ரூபா பாஞ்சு ரூபா சொல்றாங்க, அன்னைக்கு ஒரு தாமரை எண்பது ரூபா எழுபது ரூபான்னுவாங்க. அதுக்கெல்லாம் போகவே போகாதீங்க. ஓகேங்களா? என்ன மலர் கிடைக்குதோ சூட்டுங்க, தப்பே இல்லை, வாசனை மிக்க மலரா இருக்கும். சரி, அக்ஷய திருதி எப்போ வருது? முப்பதாம் தேதி வருது. ஆனா இருபத்தொன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தொன்பது மணிக்கு அக்ஷய திருதியை வந்து ஆரம்பிச்சிருது. முப்பதாம் தேதி மாலை எது வரைக்கும் இருக்கு? ஆறு நாற்பத்தொன்னு மணி வரை இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை வர்றது வந்து ரொம்ப நல்ல நாள். இப்போ வழிபடும் நேரம் பார்த்தோம்னா காலை ஆறுல இருந்து ஏழு மணி, நாலு நேரம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா வேலை நாளா இருக்கிறதுனால. அதே மாதிரி ஆறுல இருந்து ஏழு விட்டீங்களா ஒன்பதுல இருந்து பத்து மணி. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் நீங்க வழிபடுற இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணி வரை. இது வந்து இந்த காலை வேலைகள்ல இது பண்ணும். இல்லைம்மா நாங்க எல்லாமே வேலைக்கு போயிடுறோம், சாயங்காலம் தான் வரோம், எங்களால முடியாது, சாயங்காலம் பண்ணலாம்னா பண்ணலாம். அஞ்சுல இருந்து ஏழு மணி. இந்த அஞ்சுல இருந்து ஏழு மணிங்கிறது உண்மையிலுமே நல்ல நாள். ஏன்னா ஆஹ் நமக்கு வந்து ஆஹ் ஆஹ் புதன்கிழமை கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்க வேண்டிய நாளும் நல்ல நாள். அன்னைக்கு நீங்க பாராயணம் பண்ணலாம். அஞ்சு மணிலேருந்து ஏழு வரைக்கும் பாராயணம் பண்ணலாம். ஸோ இதுதான் நாம வழிபட வேண்டிய நேரம். சரி, இப்போ இதுல இருந்து நம்ம என்ன அக்ஷய திருதினா என்ன, இப்போ என்ன பொருள் வாங்கலாம்? இப்போ பணம் இருக்கிறவங்களுக்கு எதை வேணாலும் வாங்குவாங்க. பணம் இல்லாத ஏழை மக்கள் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் ஆண்டவனே சொல்லியிருக்கிறது என்னன்னா, பாற்கடல் நாயகி நம்ம ஆத்தா சொல்லியிருக்கிறது கல்லுப்பு மஞ்சள் மங்களகரமான பொருட்களை நீங்க வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பொருள் வாங்கினாலே நான் வந்து உங்களுக்கு பல வகையில எல்லா பொருளாதார வளமும் என்னால கொடுக்க முடியும். அதை விட முக்கியம் தானம். தானம் தான் ரொம்ப முக்கியம் இருக்கிறதுலையே. ஸோ இது ரெண்டுமே வந்து நீங்க பண்ணுங்க, உங்களை நான் பார்த்து கொள்வேன் சொல்லுவாங்க. ஸோ இதுல இருந்து ஆஹ் ஆஹ் வழிபாடுக்கு மலர்கள் சொல்லும்போது நான் இது சொல்ல மறந்துட்டேன். ஆஹ் நைவேத்தியம் அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள் இல்லையா, அந்த மாதிரி வெள்ளையில வந்து கல்கண்டு பாயாசம் இல்லை வெத்தலை பாக்கு கல்கண்டு மட்டுமே கூட நீங்க நெய்வேத்தியம் வைக்கலாம். அ- அன்றைய தினம் குங்கும அர்ச்சனை பண்ணலாம். ஓகேங்களா? தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏத்தலாம். முக்கியமா தெரிஞ்சுக்குங்க, தானம் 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 இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தானம் செய்யறவங்களுக்கு ஆண் அம்பாள் வந்து நமக்கு நல்ல முறையில எல்லாமே நமக்கு கொடுப்பா.